இன்னைக்கு நம்ம மூக்கடலை கிரேவி பார்க்கலாம். அதுக்கு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சோம்பு, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் இப்போ 6 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய் போட்டு வேக வச்சிருக்கோம். ஒரு விசில் விட்டு வச்சிருக்கோம். இதை நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். இதோட நம்ம வேக வச்ச மூக்கடலையில் 2 கரண்டி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த விழுது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, மூக்கடலை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சிருந்தோம் இல்லையா, இதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு சூப்பரான மூக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் வெங்காயம் தக்காளி வேக வச்சு அந்த தக்காளியில் உள்ள தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி அரைச்சி விட்டு பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.